இப்போ எங்களோட அப்பா ஒரு சிறிய ஒரு கிஃப்ட் கொடுக்க போனாங்க. இதுதான் எங்களோட சிறிய கிஃப்ட். மாங்காய் விட்டு நாங்கள் சொல்லி வைக்க போகிறோம்.
வச்சு வச்சு கவச்சு போட போகிறோம். எங்கட அப்பன் சோழன் செய்யணும் போட்டு மகனே இப்படி இப்படி ஒரு ஒரு புல்லை கொண்டு வச்சு அடிக்கிறான்.
எதுல சோளங்க மேல அடிக்கிறோம்?
சோழனுக்கு மேலே அடிக்கிறான்.
ஆ.
அடிக்க அடிக்க கல்ல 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 கல்லன்னு கட்டணும். நான் ரெண்டு பேரும் கொதிச்ச பிறகு பாலை ஊற்றுவான்.
கொஞ்சம் குறைஞ்சிட்டு.
பால் காய்ச்சி இப்படி சட்டியில் காய்ச்சி பார்த்தா வாவன் தயிர் சென்று போவேன்.
ஆ.
அது வை.
ம்.
இப்போ அந்த தேனெல்லாம் நாங்கள் கண்ணானே கண்ணானே குறுநெல்ல கழுவி வச்சிருக்கேன். இந்த சோளம் கப்பி அதுக்குள்ளே கொட்ட போகிறோம். எல்லாத்தையும் சைக்கிள்
தமிழர் பாரம்பரியமான சாப்பாடு சோளன்
களி புளியங்காய் விட்டா இன்னும் போடாய்.
வணக்கம், நான் உங்கள் லிங்கா. அப்போ நாங்கள் இன்றைக்கு அப்பம்மாவோட வந்திருக்கோம். இப்போ ஜோஷ் பீலிங்க என்னோடு செய்ய போகிறாங்க புதுசாண்டு. நாங்கள் ஒரு பழைய எங்களை பாரம்பரியமான ஒரு சமையல் தான் நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறோம். என்னென்னா சோளன் களி கிண்டி அதோட சேர்த்து ஒரு மீன் சொதியும் வைக்க போகிறோம். அப்போ இன்றைக்கு நான் பெஸ்ட் வீடியோவில் சொன்ன அவங்களுக்கு எங்களோட அப்பம்மாவை சந்திக்கணும், அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க வேண்டும். அப்போ அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. சரி அம்மா, சோளம் களியை பற்றி சொல்லுங்களேன்.
சோளன் களியை கிண்டி மீன் சொதியை வச்சு களியை எடுத்து ஏனத்தில் ஒரு அகப்பியை வச்சு இப்படி நவிக்கிறேன்.
ஆமாம். ம். ஆ,
நவிச்சு போட்டு சொதி அள்ளி ஊற்றுறேன் அந்த ஓட்டுக்கு.
அது சாப்பிட்றானே.
அப்படியே கொடுத்தா அவைய தொட்டு தொட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
அப்போ சோளம் களி இப்போ உங்களுக்கு யார் உங்களோட பழைய ஆள் செஞ்சிருக்காங்களா?
அம்மாவையே செய்து
ஆ
நாங்கள் சாப்பிட்டோம்.
ஆ ஆ. அப்போ இந்த தானியங்கள்ல சோளம்ல மட்டும் தானே களி கிண்டலாம், இல்லை வேறு இதுல களி கிண்டலாம்?
ஏன் குரக்கல்ல களி, சோளம் இல்லை களி.
அப்புறம் ஆ ரெண்டு தானே, வேற திணை அது இல்லை களிகள்.
ஓ ரெண்டும் தான். திண்ணையில் களி கிண்டல புட்டை வச்சு தந்துருக்கு, புட்டை வச்சு தந்துருக்கு.
ஆ, அப்படி வச்சுருந்தீங்களா? எவ்வளோ சத்துள்ள உணவு அப்பமா இந்த களி களி?
குதக்கன் பயறு உளுந்து பயத்தம்பருப்பு சாப்பிட்டு இந்த உடம்பு அதுதான்.
ம். இந்த உடம்பு இப்பயும் அந்த என்ன சொல்றேன், வைரம் பாஞ்ச உடம்பா இருக்கிற காரணம் அப்படியான பழைய அந்த தானிய வகைகள் சாப்பிட்டு
இறைச்சி வகை இறைச்சி வகை மீன் வகை நல்லா சாப்பிட்டு இந்த உடம்பு.
எல்லாம் சாப்பிட்டு
இப்பத்திய சாப்பாடு இல்லை.
இல்லை. அப்போ நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு என்ன சொல்கிறது, சோளன் களி தான் கிண்ட போகிறோம். அம்மா நானும் சாப்பிடல, எனக்கு பெஸ்ட் டைம் தான் சோளன் அவிச்சு சாப்பிட்ருக்கேன்.
ஓ
சோழனில் என்ன சொல்கிறேன், சோழனில் வேறு வேறு சாப்பாடெல்லாம் சாப்பிட்ருக்கேன். ஆனால் களி கிண்டி சாப்பிடல.
ஆ ஆ
இன்றைக்கு எனக்கும் அது புதுசாக தான் இருக்குது. அப்போ நாங்கள் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் அதை உங்களுக்கு நாங்கள் செஞ்சு காட்ட போகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அம்மா.
ஓ
அப்போ எங்களோட பாரம்பரியமான சாப்பாடுகளை நாங்கள் மீட்டெடுக்கணும்.
சோளன் மாவு நேரடியாகவும் விற்காங்க. சோளன் கிடைக்காதாங்க சோளன் மாவா வேண்டி வச்சு பாவிக்கு. எங்களுக்கு சோளன் இருந்தது, நாங்கள் சோளனை காய வச்சு குத்தி தான் அந்த மாவை எடுத்தோம்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எங்களோட சோளன் களியும் எங்கள் மீன் சொதியும் அப்படின்னு பார்ப்போம். நம்ம ரெண்டா நாங்கள் இப்போ மீன் எல்லாம் கழுவி வச்சிருக்கோம்.
ஓ
இப்போ நாங்கள் மீன் சொதி ஒன்று வைக்க போகிறோம். அது மாங்காய் விட்ட தான் அந்த சொதி புளிப்பாக இருக்கணும் அம்மா.
புளிப்பு டேஸ்ட்.
டேஸ்ட்டை கொஞ்சம் கூட கொடுக்கும்.
ஓ
அதனால் மாங்காய் விட்டு நாங்கள் சொதி வைக்க போகிறோம். அப்படி வந்து இப்போ களி இங்கிட்ட போகிறோம் அம்மா.
களியும் கிண்டி அதை சொல்லி ஊற்றி சாப்பிட போகிறோம்.
களி கிண்டி சாப்பிடணும். ம். ஏன் மாங்காய் இல்லாமல் வேறு எதை விட்ட டேஸ்ட்டு குறைவாக்குமாம்மா?
புளியங்காய் போடலாம், காய் புளியங்காய்.
காய் புளி போட்டால் ஆகுமா? ஆ,
காய் புளியங்காய் நல்லா.
ஏன் புளி கூட்டன்றதுக்காக
புளிக்கூட்டாண்டா அது ஒரு வித்தியாசம்.
வித்தியாசமான டேஸ்ட்டுன்னு. ஏன்டா இப்போ சொதிக்கு உண்மையாகவே இங்கே நாங்கள் அதிகமாக மட்டக்களப்பில் மாங்காய் தான் போடுவோம். பட் இல்லண்டி வந்தால் தான் நாங்கள் இல்லாட்டி தான் புளியம்பழம் போடுவோம்.
மாங்காய் சீசன் இல்லாட்டி தான் புளியம்பழம் போடுவோம்.
அந்த கொரக்கா புளியும் அதிகமாக யூஸ் பண்ணுறோம் நம்ம. என்ன
குறுக்காயும் போட்டு தான் நான் காக்கிறேன்.
அதிகமாக கொரக்கா புளி நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
கொறுக்கா புளி குழம்புக்கு கூட யூஸ் பண்ணுவோம்.
குழம்புக்கு யூஸ் பண்ணுறோம். கொரக்கா புளி சொதிக்கும் போடுறான் என்ன?
சொதிக்கும் தான்.
ஓ
ஓ
சொதிக்கும் போடுறோம்.
சொதிக்கும் பழப்புளி இல்லாட்டி கொறுக்கா புளியை போடுறோம். பெருசு பெருசாக வெட்டணும், ஏன்டா கரைஞ்சி போயிடும் மாங்காய். நோப்பட்டி
வாய் அப்படியே எனக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். எப்படியோ
ரெண்டு ஊறுவாங்க.
ஆ
மீன் கழுவி வச்சிருக்கி மாங்காய் போட போகிறேன். கொஞ்சம் வச்சு கவட்டி போட போகிறேன்.
நிறைய கொச்சிக்காய் போட்டால் நல்ல உரைப்பாகவும் புளிப்பாகவும் நல்லா இருக்கும்.
இந்த வேலை ஐட்டம்
பழைய மாதிரி என்ன போவோம். ம்.
பழைய மாதிரி இல்லை. கொஞ்சம் கவட்டி காய்ச்சி மஞ்சள் தூள் போட போகிறேன்.
ஆ சரி.
உப்பு உப்பு போடுறேன்.
ஏ மகர் ஊற்றி வைக்கலாம் அங்கே அதுக்குள்ள ஊற்றாங்க மீனுக்குள்ள.
தலைப்பால் பால் கொதிச்சதுக்கு பிறகு தான் முருது. அதால் சட்டிக்கு ஊற்றி வைக்காங்க. இப்போ வந்து ரெண்டாம் பால் புழிஞ்சு கொண்டிருக்கா அம்மம்மா. முதல் பாலை புழிஞ்சி இந்த வச்சிருக்கோம். அது கொதிச்சு வரக்குள்ள கடைசியாக தான் ஊற்றுரு. இப்போ ரெண்டாம் பாலை மீனுக்குள்ளே ஊற்றுறோம்.
மீனுக்குள்ளே ஊற்றுறேன். மூணாம் பால் தண்ணி சொடியை இறக்கி போட்டு நாங்கள் சோளங்களி தின்றதுக்கு ஆயத்தப்படுத்த போகிறோம். அதுக்கு இடையில நாங்கள் சும்மா கரைச்சிட்டு இருக்கோமே.
ம்
ஏண்டா இந்த அடுப்புலாம்
இந்த அடுப்புலாம் அதை செய்யணும்.
சரி ஒன்றா. ம்
எங்கடப்பன் சோளம் செய்யணும் போட்டு மகனே குப்பை குப்பையாக வெட்டி போடுறேன்.
ஆ
அதில் ஒரு குப்பை, அதில் ஒரு குப்பை, அதில் ஒரு குப்பை, அதில் ஒரு குப்பை, 4 குப்பை போடுவார்.
என்னது?
அப்படியே வெட்டி வெட்டி போடுறான். என்ன முத்துனா ஓ வெட்டி போட்டு நீ ஆள் பிடிச்சி உடைக்கிறேன்.
ஆ முத்து. ஆ ஆ
ஒரு குப்பையில் 4 பேர் இருந்து உடைப்பாங்க.
ஆ
உடைச்சா நீ அவங்களுக்கு சம்பளம் சோழனும் கொடுத்து காசும் கொடுக்குறேன்.
ஆ முதல்ல இப்போ சோழன் எல்லாம் பழைய மாதிரி போடுற குறைவு போடுறாங்க.
ஓ கொட்டி கட்டி கொட்டி இல்லை கொட்டி புகை போடுற கீழே புகை அடிக்க அதுக்கு சோழன்
ஆ எதுக்கு சோழனுங்க? ஆ எதுக்காக போடுறீங்களோ?
புகை அடிக்கிற என்னதுக்கண்டா புழுக்க மாட்டா, உதிரும் நல்லா அடிக்க அடிக்க காயும்.
ஆ ஆ
அதுக்காக நெருப்பு போடுறோம், புகை போடுறேன். புகை போட்டு அது ஒரு 8-10 நாளைக்கு பிறகு அடிக்கிறேன்.
ஆ சோழன் எல்லாம் உடைச்சி தான் போடுறேன், உடைச்சி வச்சு தான் அப்படி போடுறேன்.
உடைச்சி உடைச்சி அப்படியே கொட்டுறான் அதுங்க அந்த கொட்டுக்குள்ளே கொட்டி நாம் இப்போ அடிக்க போகிறோம்டா பாயெல்லாம் வளைச்சி வச்சு இது புல்லு இப்படி இப்படி ஒரு ஒரு புல்லை கொண்டு வச்சு அடிக்கிறான்.
ஆ ஆ எதுல சோழனுக்கு மேலே அடிக்கிறோம்?
சோழனுக்கு வேலை அடிக்கிறான்.
ஆ
அடிக்க அடிக்க கல்ல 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 கல்லன்னு கொட்டணும், கீழே கொட்டணும்.
அப்படி சோளம் போட்டு கீழே ஓட்டணும். அப்படி எப்படி அந்த கம்புக்கு மேலே பரன் மேலே அடிக்கிறா?
ஓ ஓட்டை வச்சு தானே அது வரவுற.
ஆ ஓ ஓ
அது அடிக்க அடிக்க கொட்டணும்.
ஆ
கொட்டுன்ற அந்த பின் நொட்டி நொட்டி இருக்கே தலைப்பு அது உசுரா அதை எடுத்து அகலுக்கு கொடுக்குறான்.
ஓ ஓ ஆ சரி சரி.
இதை நீ அளந்து மூடையில் கட்டுறான்.
ம் ம்
மூண்டவனை நாலவனை வந்து கட்டுறேன்.
சோழன்.
ஓ
அப்போ சோழன் நீங்கள் சுருண்டி சொல்கிறீங்க. நெருப்பு அதிகமாக போட்டோடனே சோழன் என்ன ஒன்று செய்யாதா?
சுட்டு போடும், சுட்டு போடும்.
சுட்டு போடுறோம். அப்போ நெருப்பை குறைத்து தான் போடணும்.
அதுக்கு குறைய தான் போடுறேன்.
ஆ
குறைய போட்டு 4-5 நாளைக்கு புகை போடுறேன்.
ஆ
போட்டால் மறுக்கா வேறு காஞ்சிடுவார் நல்லா கல்ல கல்ல.
ஏன் போக போடுறோம்? விற்க முடியாத தான் போக போடுறோம்.
பருப்பு எடுத்தா பருப்பு வைக்கலாம் தானே.
முத்துனதில் தான் போடுறோன்னே, பிஞ்செல்லாமே இது போடுறேன்.
ஓ முத்து நல்லா பிஞ்செல்லாம் போடுறது.
ஆ
பிஞ்சு குப்பையிலையும் போட மாட்டாங்க.
ஆ அவைகளை விற்று போடுவாங்கண்ணே.
பிஞ்செல்லாம் அவிக்கிற விட்டு போடுவாங்க.
சொல்ல பொறி பொறிச்சா அப்படிங்களா அம்மா?
சோளம் பொறி பொறித்து சாப்பிட்ருக்கோம்.
அதை எப்படி பொறி கொண்டு சொல்லுங்க.
சோளம் பொறி பொறிக்கிற அப்படி இருந்தாலுமே இது பழசு படும். இந்த முறை பொறிக்கலாம். இப்போ நாம் தை மாதம் முறிச்சா பங்குனியும் இல்லை, வைகாசி ஆனியில் பொறிக்கலாம். ரெண்டா பழசு பட்டது நாம் ஓட்டில் ஓட்டு பொறிக்கிறோம். ஆட்டா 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 பட்டாருன்னு மாதிரி ரெண்டு இல்லை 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 சும்மா பொறிக்கக்குள்ள பட்ட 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 ரெண்டு ரெண்டு மூணு நேரம் கேட்டால் கர முடியாத மூடி விட்றான்.
ஏ மண் போட்டு பொறிக்கிறேன் நான் கேள்விப்பட்டேன், அப்படி இல்லையா? ஆ அவ்வளோதான்.
எண்ணெய் விடணும்.
மூடி போட்டு சும்மா இல்லை இல்லை சும்மா கடை வந்து புடி புடி ஆட்ட ஆட்ட முழுதும் தும்பம் போல பொரிக்கும்.
ஆ அப்போ எங்களுக்கு அம்மா இப்போ முதல் மாத சம்பளம் எடுத்துனாங்க தெரியுமா உங்களுக்கு?
ம் அன்றைக்கு கழிச்செல்லாம் கேள்விப்பட்டான்.
கேள்விப்பட்டானே. அப்போ நாங்கள் ஃபெஸ்ட் ஸ்டுடியோவில் உங்களை எடுக்கிறது நாங்கள் ட்ரை பண்ணாங்க.
ஆ
அப்போ நீங்கள் கொஞ்சம் பிஸி, எங்கேயோ போயிட்டு எங்கே போனீங்க வெளியில்?
ஆ குறுக்கோணத்து போய்
இப்போ எங்களோட அப்பா ஒரு சிறிய ஒரு கிஃப்ட் கொடுக்க போனாங்க, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும்.
ஏன்னா காசா கொடுத்தா அது என்ன இது வயது ஒன்று எல்லாம் சித்தி வேண்டி கொடுக்காங்க.
ஆ
நாங்க உடுப்பு அது இது அவங்க காசு கொடுத்தா வேண்ட மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி இது சாப்பிட்ற மாதிரி ஏதாவது வேண்டி கொடுக்க மாட்டா. அவங்க வயது வயது சாப்பிட மாட்டா. அவளால் எங்களால் முடிஞ்ச ஒரு கிஃப்டை கொடுக்கும்.
ஆ இதுதான் எங்களோட சிறிய கிஃப்ட்.
சரிமானி
பிரிச்சு பார்க்கதான் நீங்க விருப்பம் வேண்டாம்.
ஓ தேவரிச்சு பாருங்க.
இது பார்ப்போமே.
ஆ
கை நடுக்குமா எனக்கு ஹெல்ப் பண்ணும்.
எடுத்து பாருங்க வெளியில. பிடிச்சிருக்கா அம்மா?
ம்
என்ன
என்னண்டா அவங்க சாரி என்ற விருப்பம். புது புது சாரியே வேண்டி நிறைய வச்சுக்க அவ கட்டாம அதெல்லாம் சாரி வேண்டுன்னு நாங்க அவங்க விருப்பமான தனி கொடுக்கணும்.
ம் பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா அம்மா?
இந்த கலர் இல்லை எனக்கிட்ட.
இந்த கூட இதே மேல மீன் உடைஞ்சு போயிடும்.
ஓ
வயிற்றால சும்மா
மீன் அமைஞ்சது வரல.
இப்போ ஒரு தரம் கொதிக்கும், ரெண்டு தரம் கொதிக்கும்.
நான் ரெண்டு கொதிச்ச உறவு காலை விட்டுறேன்.
ஆ குழம்பு இருந்தாலும் சரி, என்ன கறி இருந்தாலும் சரி, இல்லை பிரியாணி இருந்தாலும் சரி, அதாவது சொதி ஒன்று ஒன்று கட்டாங்க. ஆமாம், சொதி இல்லைன்னா நம்ம சோறு இறங்காது.
ஓ சரி. ஆ குழம்பு மணும் சரியும் மணும்.
குழம்பு முடிஞ்சு சொதி மூணு.
ம்
அதுவும் தேங்காய் பால்லாம் சொதி வைப்போம் நாங்க.
ஆ ஆ சொதி வைக்கிறல.
தண்ணி பாலில் ஒரு நாள் இந்த தண்ணியில ஒரு நாள் சொதி வைக்கிறோம்ல, தேங்காய் பால்லாம் சொதி வைப்போம்.
ம்
சொதிக்கு எப்படியாவது மாங்காய் ஓட்டுவோம்.
ம்
மாங்காய் ஓட்டு அந்த மாதிரி தெரியும்.
இப்போ வாய் ஊறுது அப்பமா எனக்கு சொதியை பார்க்குறேன்.
மாங்காய் அவிஞ்சு மணக்கு.
ஓ, அப்ப அந்த மாங்காய் எடுத்து அப்பமா அந்த சொதியோட அப்படியே அப்படியே பனஞ்சு சாப்பிட்டு அப்படி இருக்கு.
சாப்பிடுவோம்,
ஆ,
ருசியாக இருக்கும்.
இப்போ சாப்பாடுலாம் இங்கே தான் பழைய சாப்பாடு உண்மையாக கிட்டே நிற்காது.
உப்பு காணுமாண்டு.
வா காணும் வேணாம். ம். சொதிக்கு அப்புறமா இப்போ என்ன மீன் டேஸ்ட் ஆகி முடியும் சொல்றீங்க நீங்கள்?
சொதிக்கு சல்ல மீனும் ருசி தான்.
ஆ.
சிலந்த மீன் சொதி, இறாலும் சரி வைக்கலாம்.
ம்.
என்னண்டா விளக்கம், எங்கட ஊர்ல கடல் இல்லை, ஆறு தான் இருக்கு.
ஆறு தான் இருக்கு.
அதால ஆத்து மீன் தான். கடல் மீன் கடற்கரைகளுக்கு போனா இல்லை வியாபாரிமார் கொண்டு வந்தா வேண்டுவோம். அது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காது.
ம்.
சில நேரம் வேண்டி நிறைய வேண்டி ப்ரோ கிடைக்கான்னு பிரிட்ஜுக்குள்ளேயும் வச்சு ஆக்குவாங்க.
ஆ.
ஆனால் ஆத்து மீனுண்டா உடனே வேண்டி ஆக்குவாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆ. எங்களோட ஊருமே பழம் பெரும் கிராமம் என்ன பழுகாமம் எங்களோட ஊர். அந்த ஊர்ல சிறப்பு என்னன்னா, இந்த எங்களோட ஊர்ல இப்படி ஃப்ரெஷ்ஷான மீன் என்ன மீனும் பாலும் என்ன வேற என்ன உங்களோட ஊர்ல கிடைக்கிற விஷயங்கள் என்ன?
சூடா
தேனு
சரியா? இப்போ கட்டி பாலில் விடுவோம். அதாவது முதலாம் பால், தலைப்பால்.
அள்ளி போடுவோம்.
வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் உரிமைக்கு போட்டு இருக்கிறதுக்கு ஒரு ஆத்தி போட்டு மூடுனா நல்லா வளைச்சி எல்லா பக்கமும். அடுத்த மீனுடைய மாற்றணும்.
சீதகம் பொருள் இல்லையா?
இதுவும் இறக்க கிட்டவா வெந்தயம் உள்ள சீதகம்.
நம்மளோட ஊர்ல பழமையான சாப்பாடு என்ன?
வயல் இல்லாதவர்களுக்கு இல்லை.
ஓ.
எங்களுக்கெல்லாம் வயல் இருந்தபடியாக எங்கட அப்பன் போய் வத வதையாக தேன் எடுத்து கொடுப்பாங்க.
ம்.
இப்படி முட்டியில் கொண்டு வந்து அதை அப்பா என்னவார் புளிவார், புளிஞ்சு போத்தல் எடுப்பார்.
ம். ம்.
நாங்கள் வத இந்த ஒரு ஒரு இதாக முறிச்சு முறிச்சு சூப்புவோம்.
ஆ.
கணக்க சூப்பப்படா திகக்கும்.
ஆ. ஆ.
கூமாண்டு மஞ்சள் கட்டி போல இருக்கும்.
ஆ.
அதை எடுத்து சப்புவோம்.
தேன் பதம் வேறு.
அது வேறையாக இருக்கும்.
ஆ.
அந்த விதையில் வேறையாக இருக்கும் கூமாண்டு.
ஆ.
அதை சாப்பிட்றா மாக்கட்டி தான்.
ம்.
அதையும் சாப்பிட்டு சாப்பிட்றான்.
சரி சரி.
முழுக எடுக்கிறேன்.
ஆ.
அதை புளிஞ்சு முழுக எடுத்து அது இப்போ என்ன சாமான் ஒட்டுறதுக்கு எடுக்கிறேன்.
ஆ.
இப்போ அந்த தேனெல்லாம் நாங்கள் கண்ணாலே கண்ணாலே
குறைவு இப்போ. ம்.
அது மாதிரி தயிர் நல்ல ஃபேமஸ் இங்கே.
தயிர் எங்கட ஊர்ல தான் முதல்.
அப்பா
ஆ.
கொஞ்சம் குறைஞ்சிட்டு
பால் காய்ச்சி இப்படி சட்டியில் காய்ச்சி பார்த்தா வாவன் தயிர் என்று போவன்.
ஆ.
தயிர் சாப்பிட
பழுவாவும் மண்டாலே தயிர்
இங்கேருந்து நிறைய பேர் தயிர் வியாபாரம் பண்ண போவாங்கன்னா.
வியாபாரம் பண்ண நானும் நல்லா 5 வருஷம் செய்திருக்கேன்.
தயிரண்டா எங்களோட ஊரில் சிறப்பு இருக்குது, தனி சிறப்பு என்ன தயிருக்கு.
கொதிச்சுட்டு நல்லா, அதாவது தலைப்பால் விட்டு ரெண்டு தரம் கொதிச்சுட்டு இனி இறக்கத்தான். இதுக்கு மேலே கொதிக்க விட தேவையில்லை. நல்லா ஆத்தணும், இல்லாட்டி திரஞ்சு போயிடும். இனி இறக்கி வச்சு ஆத்துவோம்.
இறக்கி சாப்பிட்டு குருணல் அரிக்க போகிறோம். குருணலை மண் இல்லாமல் அரித்து
ஏன் குருணையும் சேர்க்குற?
குருணல் போட்டாமனே சோறு மாதிரி கல்லாக அரிக்கும், இல்லாட்டி குழு வந்து கூழாக அரிக்கும் மாத்தானே.
ம்.
அதுக்காக தான் இந்த குருணல் போடுறோம்.
கல் இல்லை போல.
இல்லை குருணையில் கழுவி வச்சிருக்கேன். இந்த சோளம் கப்பி அதுக்குள்ளே கொட்ட போகிறேன். குருணை சட்டியை தூக்கி அடுப்பில் வைக்க உப்பு போடுறோன்னா
சோளங்களி ரெடி ஆகி கொண்டிருக்கு. அப்போ காலையில் சோளம் புட்டு அவிச்சு வைக்கிற மாமி, அதில் கொஞ்சமாக
அதாவது வந்து இங்கே
பாருங்க, காட்டுங்க.
சோளல்ல வந்து புட்டு மாவிக்கலாம். அதால கொஞ்சமா மாவு எடுத்து வச்சிருந்து புட்டு மாவிச்சு போட்டா சுத்தி அது களி கிண்டி வார நேரம் புட்டை சாப்பிட்றலான்னு போட்டு
போட்டு செய்யலாம்.
ம் ம்
தயிரோட சாப்பிடக்கூடாது. நிறைய சாப்பிட்டா அப்புறம் களியை சாப்பிடலாம் போய்.
<laughs> கொஞ்சம் சாப்பிடுவேனே, வர சோளம் களியும் சாப்பிடணுமே.
அது வை
ம் ம்.
தயிர் ரெண்டு காய்ச்சி போட்டு தயிரை சாப்பிட்றோம் பார்த்தீங்களா.
ஆ <laughs> சீனி கொஞ்சம் விடுங்க. எப்படி இருக்கு பாருங்க.
புட்டுக்கும் தயிருக்கும் தான் கணக்கா.
ம் ம் பாருங்க, சோளம் பிட்டும்
தயிர்
தயிரும் சாப்பிட போகிறோம். வாவ். ம். வேற லெவல். ம் ம்.
இது கொஞ்சம் தயிர் சாப்பிட்ற ஒரு அதில்.
சாப்பிட்றாங்க கொஞ்சம் குறைவு. அதாவது சொதியோடு சாப்பிட்றேன் நான் புட்டு.
ஆ சாப்பிடுங்க. உங்கள் சோளம் களி சாப்பிடல நீங்கள்?
அப்புறம் சாப்பிட்றேன். இப்போ சொதியோட புட்டை கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம்.
ம். சோளம் புட்டும் தயிரும் ஆறு சாப்பிட்றேன்.
சாப்பிட மாட்டாங்க.
சொதி சட்டப்படி இருக்கு.
ம்
புளி நல்லா ஊறி இருக்கு. மாங்காய் நல்லா புளிக்குது.
ம்.
நல்லா ஊறிக்கு சட்டப்படி இருக்கு சொதி.
வேகமாக முடிஞ்சுட்டு யோசிப்பேன். கொஞ்சமாக தான் சாப்பிட்டாங்க ஒரு ஃபுட்டில்.
ஏன்னா களி திரும்ப களி சாப்பிடணுமே எனக்கு.
இளமான வர அவத்தில் பாருங்க எப்படி இருக்குன்னு பழங்காலத்து குறைச்சி.
கொதிக்குது எங்க பார்ப்போம்.
ம். ஓகே.
சொதியோட நல்லா தான் சாப்பிடுவேன்.
ம்.
எப்படி
தயிர் சாப்பிடல, இது அதான் தயிர் நான் கொடுக்கல. தயிர் சாப்பிடுங்க, கொஞ்சம் வேணா சாப்பிடுங்க நீ. இது எங்கள் மாமி இங்கே அவங்க பால் வாங்கி காய்ச்சினாங்க. ஏன்னா தயிர் அதான் சோள மாவு பார்த்தீங்களா இடிச்சு வச்சிருக்கோம். இதோட போட்டு நாங்கள் இப்போ களிக்கிண்ட போகிறோம். என்னம்மா?
ஓ
ஓ
கொஞ்சம் முக்கால்வாசி அவிஞ்சிருக்கி.
ஓ என்னம்மா
மாவை கொட்டி கிண்டக்குள்ள எல்லாம் அவியும்.
கொட்டு என்ன?
ஓ முடியும் கொண்டாங்க.
ம். நீங்கள் சொல்லுங்க அளவுதான் அப்போ போட்டுருக்கோம்.
ஓ போடும் பார்ப்போம்.
ம்.
கொஞ்சம் கொட்டு.
கொண்டு
ஓ ஆ விடு.
ம். ஆ
ஆவி கிண்டணும்.
நாங்கள் தான் கொண்டாங்க, நாங்கள் தாங்க தான் இப்படி இப்படி கிட்டுறா அம்மா.
ஓ
ஆ வரானே வடிவாகி பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது.
காணாமல.
களி கிண்டி கொண்டே என்னம்மா?
ஓ எல்லாத்தையும் சைக்கெல்லாம்
தமிழர் பாரம்பரியமான சாப்பாடு சோளன் களி.
களி
குறுநல் போடாமல் இப்படி களிக்கின்ற இல்லையா அம்மா?
கிண்டவன் கிண்டனா ருசி இல்லை.
ஆஹா ஆஹா. சோளம் கப்பியும் குறுநலும் சோளன் மாவும் முண்டையும் போட்டு தான் களிக்கின்றேன் அம்மா.
மாவு மாவு. ஓ
ம். கொஞ்சம் கஷ்டம் தாங்கன்றேனே.
கிண்ட இதுதான்
ஆ.
கிண்டி முடிஞ்சு இறக்க போகிறோமா?
எல்லாம் என்ன உரிதாம்மா காணுமா?
ஓ இறக்கிட்டு இதுதான் படம்.
இதான் பார்த்தம்மா. ம். பாருங்க ரெடி ஆகிட்டு பார்க்குறதுக்கும் கலர்ஃபுல்லாக இருக்குது. சோளங்களி அம்மா வைக்காது காணாம எனக்கு.
சரி தான். சோளங்களையும் மீன் சொதியும்.
ஆ தொட்டு தொட்டு சாப்பிட்டு பாரு.
இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு. சொதிக்குள்ள அப்படியே சோளம் களி மிதக்குது, மீன் இருக்குன்னா.
சொல்லி காணாமல் வரும்.
நல்லா இருக்கும்.
ம்
நல்லா இருக்குமே.
ம் ம்.
இந்த அடுத்து என்ன நல்லா இருக்கும்.
சின்ன கோப்பையை.
முதல் நாங்கள் சமைக்கொள்ளலாம். அப்பமா ஒரு நாள் சாப்பிடுங்க, சாப்பிட மாட்டாது. இப்போ அவ முன் வந்து நான் சாப்பிட போறேன்னு அவ போய் தாங்க அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்றோம்.
ஆ
ஏன்னா அவ்வளோ பிடிக்கணும். ஆ
சோளம் பிடிக்கும் தானே.
இப்போ இவ்வளோ சத்துல சாப்பாடுனே நம்மளோட பாரம்பரியமான தமிழர் சாப்பாடு.
ம்
வாவ்,
ஓய்
குயிலும் சாப்பாடு இருக்குன்னு.
ம் புளியங்காய் விட்டா இன்னும் சூப்பராகி.
அவங்க புளியங்காவுல விருப்பம் போல.
ஓ
நான் புளியங்காய் புளியங்காய் மாங்காய் ஓட்டாலும் நல்லா தான் இருக்கும், புளியங்காய் ஓட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனா மாங்காய் தர மாதிரி இருக்கும்.
ஆ உங்களோட முதல் மாத சம்பளம் எவ்வளோ வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ எங்களோட $180 வந்தேன்.
வெள்ளாமை பார்க்க போறவர் ஒரு நாள், அடுத்த நாள் வந்து வீடியோ எடுக்கணும், அடுத்த வெள்ளாமை பார்க்க போகணும், வந்து எடிட் பண்ணணும். அதால கொஞ்சம் வீடியோ போட லேட் ஆகுது நைட்.
அதான் கொஞ்சம் லேட் ஆகுது.
ம்.
நான் கொஞ்ச நாள் கொஞ்சம் வளமையாக வருவேனே.
ஓ
அவங்களோட வீடுகள்லையும் வயசானவங்க இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டு நீங்களும் ஃப்ரெஷ்ஷாக அந்த சோளன் பருப்பு வாங்கி அதை இடித்து நீங்களும் இப்படி ஒரு சோளன் களி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. மீன் சொதி அப்படி இல்லைன்னு சொன்னால் வேறு என்ன உப்புமா வைக்கலாம்?
ம் சொதி தான் கட்டாயம்.
மறக்கிற நேரங்கள்ல வெள்ளிக்கிழமையில சேப்புறீங்களா சுரக்காய் செய்யலாம், இல்லாட்டி மீன் கிடைச்சா மீன் செய்யுங்க.
ஆ ஓ வெள்ளிக்கிழமை சாப்பிடணும்னா நீங்கள் எப்படி சுரக்காயில் செஞ்சு சாப்பிடுங்கண்ணே, வெஜிடபிளில் செஞ்சு சாப்பிடுங்க,
ஓ
மீன் இல்லாட்டி என்னமும் சொதி வைப்பேன்னா வச்சு சாப்பிட்டு பாருங்க.
ஓ.
சாப்பிட்டு பாருங்கண்ணே. அப்போ இத்துடன் எங்களோட வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். அப்போ எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களிடம் வந்து விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.